வணக்கம் மக்களே. தவளத்தன் வாயால் கெட்ட கதையா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கதை. விஜே விஷால் எவ்வளவு பெரிய கேவலப்பட்டவன், என்னென்ன மாதிரி உருட்டிக்கிட்டு தெரியும் அப்படிங்கலாம் அவனே அவன் வாயால ஒத்துக்கிட்டான் இப்போ அன்சீன்ல. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படி டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம லைவ் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கான நைட், அதாவது unseen கண்டென்ட், நம்மளை பொறுத்தளவுக்கு பிக் பாஸ் இந்த தமிழை பொறுத்தளவுக்கு unseen கண்டென்ட் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மிட் நைட் கண்டென்ட்னாலே ஒரு ரெண்டு கேங் தான் கொடுக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி அண்ட் கோ அவங்க வந்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசிப் அண்டு நாளைக்கு என்ன ஃபைட் பண்ணலாம், நாளைக்கு என்ன கண்டென்ட் கொடுக்கலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து அவங்க டேக் ஓவர் பண்ணி கொண்டு போவாங்க. அப்படியே இந்த பக்கம் சோபா சைடு எங்கேயாவது இருட்டு மரத்தடி எங்கேயாவது ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட், அதாவது ரொமான்ஸ் இருக்கு வேணுமா ரொமான்ஸ் இருக்கு, காசிப் வேணுமா காசிப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொமான்ஸ் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜே விஷால் தர்சிகா இவங்க கொடுப்பாங்க. ஊட்டி விடுறது, பழைய பாட்டு 90களின் பாட்டை போட்டுட்டு ஆத்தங்கர ஈர காத்து அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாட்டை போட்டுட்டு ஆளுங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருப்பாங்க. பட் இன்னைக்கு ஒரு கன்வர்சேஷன் இவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. விஜே விஷாலை எக்ஸ்போஸ் பண்ண ஒரு கன்வர்சேஷன். இவன் இதாண்டா, இவனோட கேரக்டர் இதாண்டா அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ண ஒரு கன்வர்சேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா அவனே அவன் வாயால, அடுத்தவங்களாம் எக்ஸ்போஸ் பண்ணல, அவனே அவன் வாயால எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தர்சிகாட்ட வழக்கம் போல பேசிட்டு இருக்கான். பேசிட்டு இருக்கும்போது ஒரு சில வார்த்தைகள்லாம் வர்றான். அது இது தேவையில்லை இருந்தாலும் சொல்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் விட்டான். கடைசி என்னன்னா, என்ன நம்பி ஏமாந்துராத, காலில் வேணா விழுகிற, என்ன நம்பி ஏமாந்துராத அப்படின்னு சொன்னா. ஸோ எதுக்கு சொன்னான்னு தெரியல, எதுக்கா இருக்குங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க சரியா. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொன்னான். என்ன சொல்றான் அப்படின்னா, நீ ஏன் இப்ப கேம் டல்லா இருக்குன்னு எல்லாரும் என்ன இவனை ஒருத்தவங்க எல்லாரும் கேம் டல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் போர்ட்ரேட் பண்ண ட்ரை சொல்றாங்க. போர்ட்ரேட் பண்ண ட்ரைலாம் இல்ல, கேம் டல்லா தான் இருக்கு ஒரு சில பேர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இவன் ஏன் கேம் விளையாடலை அப்படிங்கிறத இங்க அதாவது சொல்றான். தர்சிகாட்ட வந்து படம் போட ட்ரை பண்றான். நான் பெருசா எனக்கு வந்து பிடிக்கல, இந்த 7 வீக்ஸும் இதே தான் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலேயும் நான் அதே பண்ணனா எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு இது பிடிக்கல, நான் இங்க வந்ததே இங்க வந்து ஃபன் பண்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்டா வெளில அவன் வாய்ப்பு கிடைக்காம தெரிஞ்சிட்டு இருக்கான், நீ ஃபன் பண்றதுக்காக வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ஃபன் பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். சும்மா எனக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, வெளியில நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, இன்னும் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து ஒரு பெரிய மாசான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா தளபதியோட அடுத்து வந்து காம்போ பண்ணி நடிக்க போறாப்புல, தளபதி விஜயோட அடுத்து தல அஜித்தோட ஒரு படம் வெயிட்டிங்ல இருக்கு. இவருக்கு பெரிய ஃபேன் பேஸ் உள்ள ஆளாம் அவரு. I am very அப்படி எப்படி எனக்கு வந்து பெரிய ஆடியன்ஸ் பேஸ் இருக்கிற ஃபெல்லோ நான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா தெண்டத்துக்கு இருந்துகிட்டு இங்க வந்து பேசிட்டு இருக்கான், வாயாலே வந்து பேசிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல என்னடா இருக்கு, அவன் ஏதோ சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு தானே நீங்க கேட்குறீங்க. ஸோ இந்த இடத்துல தான், இந்த இடம் தான் முக்கியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு அப்போல்லாம் வந்து இப்போ இதை சொல்லிட்டு எனக்கு பெரிய ஆடியன்ஸ் ஃபேன் பேஸ் இருக்கு, நான் வந்து ஒரு ட்ரெண்டிங் ஃபெல்லோ, இப்போதான் எனக்கு 4 மாசம் தான் அது ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சு. பட் அவள் ஜாக்லிக்கு வந்து அப்படி கிடையாது, அவள் கேபிஒயில வந்து பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் எந்த ஷோவுமே பண்ணலை. ஸோ அதனால அவள் எவ்வளோக்கு வேணா இறங்கி பண்ணுவான். ஸோ அந்த அளவுக்கு என்னால் இறங்கி பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதை எப்படி சொல்றான்னா, அந்த அளவுக்கு கேவலமான அவ அளவுக்கு என்னால் கேவலமாக இறங்கிலாம் கண்டென்ட் கொடுக்க முடியாது, என்னால் எது முடியுதோ நான் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசுறான். இதே விஷயத்த மதியானம் ரயான்ட்ட வேற மேனிபுலேட் பண்ணான். நீ என்ன பண்றியோ அதை மட்டும் பண்ணு மச்சான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மேனிபுலேட் பண்ணி விட்டான் சரியா. ஸோ இப்போ இந்த விஷயத்த வந்து சொல்றான். ஸோ இதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்றான். என்னன்னா, அதே மாதிரி எங்க வீட்டுல இருந்து நான் இங்க கிளம்பி வரும்போது எனக்கு ஒன்று சொல்லி விட்டாங்க எங்க அம்மா, என்னன்னா ஜாக்கு கிட்ட கொஞ்சம் பார்த்து இருந்துக்குப்பா அப்படின்னு என்னமோ சொல்லி விட்டாங்களாம். என்னடா ஜாக்கு அம்மா சொல்லி விட்டாங்க அப்படின்னு பார்த்தா, அதான் மீடியா ஃபீல்டுக்குள்ள வரும்போது சொல்லி விட்டாங்க. ஏன் அப்படின்னா ஜாக்கு வர்றது எப்படி தெரியுமானா அவங்க சொல்லியிருக்காங்க, இவர் சொல்லியிருக்காப்புல, யாரு ஜாக்கு, இவர் சொல்றாப்புல எனக்கு ஜாக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா ஜாக் வந்து ஜாக் ஆங்கரிங்ல இருந்தப்ப, ஜாக் வந்து ஒரு செலிபிரிட்டியா இருந்தப்ப நான் வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். ஜாக்குக்கு தான் என்கிட்ட ஜாக்கோட நம்பர் தான் முத முதல்ல நான் வாங்கி வச்சேன். ஜாக்கு கிட்ட தான் ஏதாவது ஆங்கரிங் இருந்தால் சொல்லி விடுங்கலாம் சொல்லுவேன், ஜாக்கு தான் சொல்லி விடுறேன்லாம் சொன்னாங்க. அதுவும் ஜாக் வந்து அப்படி சொல்லலை, ஜாக்கு சொன்னாங்கன்னு நான் போய் வீட்டில் சொன்னேன். ஆனால் ஜாக் என்கிட்ட அதெல்லாம் ஆக முடியாது, நீ எல்லாம் ஆங்கர் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் அந்த இடத்துலையும் ஜாக்லினை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண தான் ட்ரை பண்றான் விஷால், சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஓகே. ஜாக் அதுக்கப்புறம் வந்து ஜாக் வந்து வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்களாம், ஜாக் இவன்ட்ட பேசுவாங்களாம், ஜாக் அவன் இவன் அதாவது ஜாக்லின் இவன்ட்ட சொல்றது இவன் வீட்டுல எல்லாம் சொல்லுவானா, நம்ம அம்மா அது மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா, அது மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா அவன் சொல்லிட்டு திருவானா. பட் இவன் என்ன சொன்னான் போன வாரத்துல, இவன் என்ன சொன்னான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன 2 வாரத்துக்கு முன்னாடி ஜாக் என்ன இவனை தெரியும் அவனை தெரியும் என்ன தெரியும்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, எல்லாரையும் தெரியும் தெரியும், எனக்கு ஜாக்லின்லாம் தெரியவே தெரியாது, என்கிட்ட ஒரு 7-8 டைம் வந்து பேசியிருப்பாங்க அவ்வளவுதான், என்ன 9 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும், ஒரு 7-8 டைம் பேசியிருப்பான் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருந்தான். நல்லா புரிஞ்சுங்க, இவன் ஊர் சுத்தி பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்க டைம்ல ஜாக்லின் ஓடி போய் தான் நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கான். ஆனா இங்க வந்து தெரியாத மாதிரி நான் இப்பதான் பேசினேன் அப்பதான் பேசினேன், 8 வருஷம் ஆகுது 9 வருஷம் ஆகுதுங்கிற மாதிரி கதை விட்டுட்டு தெரியுதான், சரியா? ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன். ஏன்னா இதுல இவன் இவ்வளவு கதை விடுறான் அப்படின்னா இன்னும் வெளியில என்னென்ன கதை விட்டுருப்பான்னு பாருங்க. பத்தாவதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள், சரிங்களா? எனக்கு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, ஆடியன்ஸ் ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின்லாம் ஓடி போய் நம்பர் வாங்கிட்டு வந்த நீ இப்ப ஜாக்லினே ஏதாவது பேசுற பாத்தீங்களா, அது தவறு. ரெண்டாவது இங்க வீட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா என்ன திருமூல பேசுறான், அன்சிதாட்ட ஒண்ணு பேசுறான், தர்சிகாட்ட ஒண்ணு பேசுறான், போட்டு கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கா இல்லையா? ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். விஷால் பத்தின உங்களோட மைண்ட் தாட் தான் என்ன? ஸோ ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்டேனே, ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன அப்படிங்கிற கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.